Dear viewers, அனைவருக்கும் தமிழர் திருநாளான தித்திக்கும் தைப்பொங்கல் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களோட பாரம்பரிய ஒரு திருநாளாக வந்து கொண்டாடுறோம் நம்ம. ஸோ வந்து இந்த பொங்கலுக்கு நம்ம என்னென்ன வந்து பொருட்கள்லாம் பயன்படுத்துகிறோம், ஸோ அதுலேயும் முக்கியமாக ஒரு 5 முக்கிய பொருட்களின் பயன்கள் என்னென்ன, அது எதனால் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றதான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலில் நாம் தித்திக்கும் கரும்புலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஸோ வந்து இந்த தமிழ் திருநாளான பொங்கல் இது வந்து அதாவது பழங்காலத்துலேருந்தே கொண்டாடப்பட்டு வருகிறது. பாரம்பரியமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடிலாம் நீங்கள் பார்க்கும்போது இந்த நெல் சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நெல்லுச்சோறுன்றதே வந்து இந்த பொங்கல் டைமில் தான் வந்து செய்வாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தோன்னா வந்து இதுக்கு பொங்கல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெயர் வச்சு நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஸோ இது இல்லாமல் மற்ற நேரங்கள் வந்து கேழ்வரகு தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க நம்ம தமிழர்கள். ஸோ அதுவும் இல்லாமல் நிறைய சிறுதானியங்கள் இதெல்லாம் பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் டைமில் இது மாதிரி வந்து அந்த நெல்லுச்சோறு அப்படின்னாலே பல பேருக்கு விருப்பமாக இருக்கும். ஸோ இந்த பொங்கலை வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய பானையில் பொங்கி அதை வந்து 2-3 நாட்கள் கூட வந்து வச்சிருந்து சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பொங்கல் சாப்பிட்றதால அதாவது திடீர்னு வந்து நம்ம ஒரு அந்த சாப்பாட்டு முறை, அதுவும் வந்து இந்த நெல்லுச்சோறு அப்படின்னு சாப்பிடும்போது இதுக்கு முன்னாடி வந்து வேறு சிறுதானியங்கள் சாப்பிட்டுட்டு இருந்துட்டு திடீர்னு நெல்லுச்சோறு அதிகமாக சாப்பிடும்போது அந்த ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வந்து ஏற்படலாம். இதை சரி செய்யறதுக்காக தான் நம்ம வந்து இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்து அந்த கரும்பு வந்து பயன்படுத்துகிறோம். அது மட்டும் கிடையாது, கரும்பு வந்து ஒரு என்னென்னா எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அதிக வந்து பார்த்தோன்னா வந்து சக்தியை வந்து தரக்கூடியது. அது மட்டும் கிடையாது, இந்த கரும்பு சாப்பிட்றது மூலமாக வந்து வெயிட் லாஸ் வந்து ஏற்படும். அதுவும் இல்லாமல் இந்த அதாவது நிறைய உடல்நல பிரச்சனைகள் அது எல்லாத்தையும் வந்து சரி செய்யும். அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து தோல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சரி செய்யும். இது முக்கியமாக இதை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகமாக்கும். ஸோ காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் விட்டமின் சியும் விட்டமின் இயும் வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது வந்து முக்கியமான ஒரு அதாவது இம்யூனிட்டி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கக்கூடிய ஒரு பொருள் எதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிங்க் வந்து ரொம்ப முக்கியமானது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்புகளை வந்து வலுவாக்கும் இந்த கரும்பு சாப்பிட்றது மூலமாக. அதாவது இதில் வந்து கால்சியம், அயன், இரும்புன்னு சொல்லக்கூடிய அயன், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் இது எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதனால் வந்து நம்ம செங்கரும்பு சாப்பிடும்போது நிறைய வந்து உடல்நல பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பொதுவாக செங்கரும்பு மட்டும் கிடையாது, இந்த கரும்பு சாறு சாப்பிட்டாலே வந்து மஞ்சள் காமாலை வந்து இது சரி செய்யும். முக்கியமாக வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ வந்து அதாவது முகத்தில் ஏற்படக்கூடிய இந்த கரும்புள்ளிகள் இல்லை அந்த முகத்தில் வந்து ஸ்கின் அதாவது பிரச்சனைகள், அதாவது தோல் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்காக வந்து இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து போடுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து முல்டானி மிட்டி அப்படின்ற ஒரு பவுட்ரு மாதிரி இருக்கும். அது கூட இந்த கரும்பு சாறை கலந்து வந்து ஃபேஸ் மாஸ்க் வந்து போடும்போது மிக சிறந்த பலனை வந்து கொடுக்கும். அதோடு வந்து இது கிட்னி பிரச்சனைகள், முக்கியமாக வந்து கிட்னி ஸ்டோன், அதாவது அந்த சிறுநீரக கல்லை வந்து கரைக்குது. அதேமாதிரி யூரினரி அந்த யூரினில் அந்த ட்ராக்கில், அதாவது வந்து சிறுநீர் வருது பார்த்திங்கன்னா அந்த பாதையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும், அதாவது நோய் தொற்று இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யுது. அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு, அதாவது பெரியவர்கள் எல்லாருக்குமே வந்து ஃபீவர், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீவரை வந்து அதாவது குறைக்குது. அதாவது உடல் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா இது சரியாக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளட் சுகர்ஸ், ஸோ வந்து அந்த பிபி லெவல் வந்து குறைக்குது. கரெக்டாக வந்து ரெகுலேட் பண்ணும், அதுதான் முக்கியமானது. இது இல்லாமல் வலி, இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் இது சரி செய்யுது. அதேமாதிரி வந்து கேன்சரோடு இது போராடுது. லிவரோட அந்த செயல்பாடுகள், அதாவது வந்து அந்த கல்லீரலோட செயல்பாடுகளை வந்து இது அதிகப்படுத்துது. அதான் முக்கியமானது. இது ஒரு இயற்கையான டையூரிட்டிக்னு சொல்லுவாங்க. அதாவது சிறுநீரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு பொருள் இது. இது பல வகையில் வந்து இது பயன்படுது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது ஈவன் வந்து எஸ்டிடி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது sexually transmitted disease, urinary tract infections, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறந்த ஒரு நிவாரணத்தை வந்து கொடுக்குது. அதுவும் இல்லாமல் இது ஒரு மிக சிறந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது ஃபிளாவனாய்டு அப்படின்னு ஃபீனாலிக்கு சேர்மங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதால இது மிக சிறந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது இந்த கேன்சரை உற்பத்தி பண்ணக்கூடிய செல்களை, அதாவது வந்து அந்த பொருட்களை வந்து இது வந்து அழிக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேன்சரை வந்து இது தடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ அதனால் இந்த கரும்பை வந்து முக்கியமாக நம்ம தமிழர் திருநாளில் பயன்படுத்துறதுக்கு காரணம் இது வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யறதுக்காக தான். ஸோ அது கூடவே வந்து இந்த கரும்பால் நமக்கு என்னென்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து நம்ம பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம சிறுபீளை அப்படின்னு சொல்லக்கூடிய பூலாப்பூ, அதனோட பலன்கள் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தாவரத்தோட பெயர் தாங்க சிறுபீளை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சிறு கண் பீலைன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் இதை வழக்கமாக நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பூலாப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பூலாப்பூ அப்படின்னு வந்து நீங்கள் தேடினாலே இது கிடைக்கும். இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, மவுண்டைன் not cross flower அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்த சிறுபீளை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூலாப்பூ நம்ம ஏன் பொங்கல் டைமில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிறந்த, அதாவது வந்து லக்கி ஃப்ளவர் அப்படின்னே சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது கேரளாவில் கூட இதை தச புஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது புனித பூக்கள், இந்த புனித 10 பூக்களில் இதுவும் ஒரு பூ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவும் இல்லாமல் இது நம்ம இந்தியாவில் இருக்கிற நிறைய ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பூவை வந்து ஒரு லக்கி ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஸ்பிரிச்சுவலாகவும் இல்லாமல் இந்த பூவை வச்சிருந்தாலே நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதுவும் இல்லாமல் இதை அதாவது வந்து டேலிஸ்மேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டேலிஸ்மேன்னா அதாவது ஈவில் ஸ்பிரிட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை வந்து நீக்கி அதுக்கு அகைன்ஸ்டாக செயல்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இது குட் லக்கை வந்து நமக்கு வந்து எடுத்துகிட்டு வரக்கூடியது அப்படின்றத இதை வந்து எல்லோரும் சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு லக்கியான ஒரு பூவை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பொங்கல் டைமில் நம்ம ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல்னாலே அது அந்த காலத்தில், அதாவது வந்து நீங்கள் இது அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு தொல்லைகள் இந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் இருக்கும், பூச்சிகள் தொல்லைகள்லாம் இருக்கும், விஷக்கடிகள்லாம் இருக்கும். ஸோ இந்த பூலா பூவை பெரும்பாலும் இதனோட இந்த பிளான்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சாப்பிடக்கூடிய பொருளாக தான் பயன்படுத்துகிறாங்க. அதாவது இதனோட இலைகள் மற்றும் வந்து பூக்கள் இது எல்லாமே வந்து விலங்குகள் மட்டும் கிடையாது, மனிதர்களுமே வந்து இதை உணவாக பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ தான் வந்து அதை நம்ம என்னன்னே தெரியாமல் வச்சுன்னு இருக்கிறோம். ஒரு அழகு பொருளாக நம்ம அப்படி பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா வந்து இதை பொங்கலுக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கணும் அப்படின்ற ஒரு ஒரு இது எதுக்காக பயன்படுத்தணும்னு தெரியாமலே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அதான் உண்மை. ஆனால் வந்து இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பாம்பு கடிக்கு இது வந்து ஒரு அருமருந்தாக வந்து செயல்படும், அதுதான் சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த பூவை வந்து சூப் வச்சு குடிக்கிறது மூலமாக நிறைய வந்து பலன்கள் வந்து கிடைக்குது. ஸோ அதுலேயும் முக்கியமாக இந்த பூலா பூ சாப்பிட்றதால என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றது வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இது வந்து கிட்னி ஸ்டோன் முக்கியமாக வந்து இந்த பூலா பூ இதில் வந்து சிறிய வகை, பெரிய வகை, நடுத்தர வகை இதெல்லாம் இருக்குது. அனைத்து இந்த சிறுபீளை பூ செடியும் சரிங்களா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனைகளை வந்து சரி செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. முக்கியமாக இது கிட்னி டாக்டர்னு சொல்லிடலாங்க. ஏன்னா இது கிட்னி ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரைக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளாடர் ஸ்டோன், அந்த சிறுநீரக பை இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதாவது கிட்னி ஸ்டோன்னா கிட்னியில் கல் இருக்கிறது. இன்னொன்று வந்து சிறுநீரக பை பிளாடர் ஸ்டோன்ன்றது வந்து அந்த சிறுநீரக பையில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஸ்டோன் வந்து உருவாகும். இது எல்லாத்தையும் வந்து கரைச்சி அதை வெளியேற்றும். அதுவும் இல்லாமல் இது ஆரம்ப காலகட்டத்திலே வந்து சூப் மாதிரி வந்து நம்ம இதை செஞ்சு நம்ம குடிக்கும்போது, அதாவது சிறுநீரக கல்லே இல்லைன்னா கூட இதை குடிக்கும்போது அது வந்து சிறுநீரக கல் உருவாகிறத வந்து தடுக்கும். அது மட்டும் கிடையாது, ஏதாவது சின்ன லெவலில் நமக்கு பிரச்சனை ஏற்படாத லெவலில் இருக்கும்போது அது எல்லாமே அந்த சிறுநீரக கற்கள்லாம் வெளியேற்றும். அதுவும் இல்லாமல் இது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையும் வந்து சரி செய்யுது. இது வந்து சரி செய்யறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது அதாவது யூரினரி ட்ராக்ட் சிறுநீரகம் சிறுநீரக பை சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் வந்து இது சரி செய்யுதுன்னு சொல்லிடலாம். அதோட வந்து இந்த பூலாப்பூ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டீ மாதிரி போட்டு குடிக்கும்போது இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூப் மாதிரி நம்ம செஞ்சு குடிக்கும்போது தலைவலி வந்து குணப்படுத்துது. ஸோ வந்து நம்ம ஏன் தலைவலியை குணப்படுத்துனா, நம்ம கரும்பு சாப்பிடும்போது அந்த கரும்புல ஒரு சில பொருட்கள்லாம் இருக்குது. அதை நம்ம வந்து அதிகமாக கரும்பு சாப்பிட்டா தலைவலி உருவாகும். ஸோ அதை மாதிரி வந்து தலைவலி இல்லை வேறு ஏதாவது தலைவலி வந்தால் கூட இந்த ஹெட்டாக்கை வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த பூலாப்பூ கஷாயம் செஞ்சு குடிக்கிறது மூலமாக வந்து குணமாயிடும். அதேமாதிரி வந்து திடீர்னு வந்து நம்ம இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் ஃபீவர் ஏதாவது வந்துருச்சுன்னா இதை இந்த பூலாப்பூ கஷாயத்தை வந்து நம்ம குடிக்கும்போது சரிங்களா, ஸோ வந்து பாடி டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்ணி ஃபீவர் வந்து குறைக்கும்.
அதோட இது வந்து பார்த்தோன்னா வந்து பெயின் கில்லர். ஸோ வந்து ஒரு சிறந்த வலி நிவாரணியாக வந்து செயல்படுது. அது முக்கியமாக கழுத்து, பேக் பெயின் இது எல்லாமே வந்து சரி செய்யுது. ஏன்னா பொங்கல்னாலே இப்போ நம்ம கொண்டாடுற மாதிரி கிடையாதுங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா வந்து மண் வீடு தான் வந்து வச்சுன்னு இருப்பாங்க. அந்த மண் வீடு எல்லாத்தையும் வந்து சுண்ணாம்பு அடித்து சரி பண்ணுவாங்க, தரையெல்லாம் சரி பண்ணுவாங்க, இவ்வளோ வேலைகள் இருக்கும். எல்லாத்தையும் வந்து பொங்கல்னாலே ஒரு நாலஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு எல்லாத்தையும் வீடை சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து மேம்படுத்துவாங்க. அதை மேம்படுத்தும் பொழுது இந்த உடம்பு வலி இது மாதிரி பிரச்சனைகள்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த பூச்சிகள் கடி, விஷக்கடி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துலேயும் இருந்து வந்து சரி செய்யறதுக்காக தான் இந்த பூனா பூன்றதையே வந்து நம்ம தமிழர்கள் பொங்கல் டைமில் கண்டிப்பாக இதை வந்து வச்சுருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வச்சுருக்குறாங்க. அதாவது not only for என்ன, இது ஒரு புனித பூ, அது மட்டும் கிடையாது. இதை வந்து ஸ்டாக்கில் வச்சுன்னு இருக்கும்போது இதை வச்சு உடனே வந்து இது மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்ய முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம தோலில் வந்து ஏதாவது வந்து சிராய்ப்பு இதை மாதிரி பிரச்சனைகள் வந்துன்னா கூட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி பாராசைட்டிக்காக வந்து செயல்படுது. ஸோ அதாவது வந்து இந்த நோய் கிருமிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தோலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் ஏதாவது காயமாயிடுச்சு அப்படின்னா கூட இதனோட சாறை வந்து தடவும் போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சரியாயிடும். லிவர் இன்ஃப்ளமேஷன், அதாவது என்னென்னா நம்ம கல்லீரல் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், முக்கியமாக மஞ்சள் காமாலை வந்து இது சரி செய்யுது. ஏன்னா வந்து லிவரில் அந்த அதாவது இது வந்து பாரம்பரியமாகவே பாரம்பரிய ஒரு மருந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலைக்கு தமிழர்களோட வந்து பார்த்தோன்னா அதுவும் நம்ம சித்த மருத்துவத்தோட ஒரு பாரம்பரிய மருத்துவ குறிப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் காமாலைக்கு ஒரு அருமருந்தாக செயல்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இது அவ்வளோ முக்கியமான ஒரு பூங்க. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட், ஸோ எப்படி வந்து கரும்புக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பூலா பூலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதாவது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தனி உறுப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் உருவாக்கும். அதை இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுக்கும். ஏன்னா நேச்சுராகவே ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும். அது ஒரு சில விஷயங்களை வந்து சரி செய்யறதுக்காக அது வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும்போது தான் இது மாதிரி பிரச்சனைகள் வரும். சரிங்களா? ஸோ இதை பற்றி நம்ம அதாவது ஃப்ரீ ரேடிக்கலை குறைக்கும். ஏன்னா இதை பற்றி இன்னும் டீப்பாக போனீங்கன்னா அது வந்து சயின்ஸ் வீடியோவாக மாறிடும். ஸோ அடுத்தது சயின்ஸ்னால் அதாவது கெமிஸ்ட்ரி வீடியோவாக மாறிடும். ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ஆயுர்வேதிக்கில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதனோட டிகாக்ஷனை வந்து கொடுக்க சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது அதாவது இந்த கரு தங்காத பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதை சரி செய்யும். அந்த கரு தங்க வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேம்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி வந்து பெரும்பாடு, அதாவது மாதவிடாய் பிரச்சனை வந்து அந்த ப்ளீடிங்ஸ் வந்து தொடர்ந்து அதிகமாக ஆயிடுச்சுன்னா பெரும்பாடுன்னு சொல்லுவாங்க அந்த நோயை. அதுக்கு இது வந்து ஒரு சிறந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலனை தருது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய சோர்வு இதெல்லாம் வந்து இதை சரி செய்யுது. ஸோ இத்தனை மருத்துவ குணம் இருக்கிற இந்த பூலாப்பூவை நம்ம தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத நிச்சயமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து அதுவும் இல்லாமல் இது ஒரு லக்கி ஃப்ளவர். ஸோ நிச்சயமாக எல்லோரும் வந்து இதை பயன்படுத்து. அடுத்ததான் நம்ம பிரண்டை பற்றி பார்க்கலாம். இந்த பிரண்டை பெரும்பாலும் அந்த மலை அடிவாரங்களிலும் இல்லை மலை அடிவாரத்தில் இருக்கிற சிறு சிறு மரங்கள் அதுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை வந்து வளர்ந்துருக்கும். நல்லா வந்து இதை வந்து அடமண்டி க்ரீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்து அது ஏறிக்கிட்டு அந்த மரத்து மேலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்படியே வளர்ந்து நல்லா ஒரு கொடி மாதிரி வரும். ஆனால் வந்து வெறும் ஒரு தண்டு மட்டும் தான் இருக்கும், பெரிய பெரிய இலைகள் இருக்கும், அது நீங்கள் பார்க்க முடியுது. ஸோ வந்து இந்த பிரண்டை பொங்கலுக்கு எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் டைமில் இந்த வீட்டுக்கு முன்னாடி போகிற கோலத்துலேயும் இந்த ஆவாரம்பூ, பிரண்டை, இந்த பூலாப்பூ இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதேமாதிரி வந்து சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்கிறது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவங்க அதாவது மாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரண்டை, பூலாப்பூ, ஆவாரம்பூ இதெல்லாம் வச்சு செஞ்ச அந்த மாலை வந்து அணிவிச்சிருப்பாங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா வந்து வண்டி வாகனங்கள் ஏதாவது டிராக்டர் இதெல்லாம் உழவு தொழிலுக்கு எது இதெல்லாம் பயன்படுதோ அது எல்லாத்தையுமே வந்து அந்த வாகனங்கள் எல்லாத்துக்கும் இதை வந்து ஒரு மாலை தோரணமாக செஞ்சுருவாங்க. அதாவது மா இலை, வேப்பிலை, அதுக்கப்புறம் இந்த பிரண்டை, பூலாப்பூ, அடுத்து ஆவாரம்பூ இது எல்லாம் சேர்ந்த மாதிரி வந்து கட்டி ஒரு தோரணம் மாதிரி வந்து கட்டி வச்சுருப்பாங்க. வண்டியிலையும் சரி வீட்லேயும் இந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கி கட்டுவாங்க. பெரும்பொங்கல் அன்றைக்கும் இதை வந்து சேகரித்து வச்சுருப்பாங்க, கோலத்துக்கு முன்னாடிலாம் வச்சுருப்பாங்க. இந்த பிரண்டை எதுக்கு சேகரித்து வச்சுருக்காங்கன்னா, இந்த பிரண்டை இது வந்து ஜீரணத்தை அதிகப்படுத்துறது இல்லாமல் ஒட்டு மொத்தமாக ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதாவது வந்து நமக்கு பெரும்பாலும் எப்பவுமே வந்து ஜீரண கோளாறு இருக்குது அப்படின்னா இந்த பிரண்டை துவையல் இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டாலே போதும், அப்படியே அந்த ஜீரண சக்தி வந்து பல மடங்கு அதிகமாகிறது நம்மளால் உணரவே முடியும். சாப்பிட்ட உடனே பசி எடுக்கிற மாதிரி இருக்கும் ஒரு அரை மணி நேரத்தில். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான இந்த டைஜஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அருமருந்துனே சொல்லிடலாம். ஸோ இந்த எலும்பு முறிவு, தசை பிடிப்பு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டை வந்து ஒரு சிறந்த நிவாரணியாக செயல்படுது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரண்டையில் வந்து விட்டமின் சியும் விட்டமின் இயும் வந்து அதிகமாக இருக்கிறதால இது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த பிரண்டையில் கால்சியம், பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்கிறதால எலும்போட வளர்ச்சி, எலும்பு வந்து முறிவு ஏற்படுதுன்னா கூட அதை சீக்கிரமாக வந்து குணமாக்குறதுக்கு வந்து முக்கிய பங்காற்றுறதுக்கு காரணமே இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறது தான். ஸோ அதோடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த பீரியட்ஸ், அதாவது மென்சுரேஷன் பீரியடை வந்து பார்த்திங்கன்னா வந்து ரெகுலரைஸ் பண்ணுது. ஸோ அதனால் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதவிடாய் அந்த டைமில் இந்த அதாவது வந்து கிராம்ப்ஸ் அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனைகள், அதாவது பெயின் அதெல்லாம் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளை கூட அது சரி செய்யுது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இது முக்கியமாக மெனோபாசல் பீரியட். ஸோ வந்து என்னென்னா பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40-45 வயதை கடக்கும்போது மாதவிடாய் சுழற்சி வந்து நின்றுடும். ஸோ அப்படி நிற்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்களுக்கான ஹார்மோன் எஸ்ட்ரோஜன், டெஸ்ட்ரோஜன் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹார்மோன் லெவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்பேலன்ஸ் ஆகும்போது மூட்டு வலி இது மாதிரி வந்து பல பிரச்சனைகள் வரும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுறதுக்கு இந்த பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயன்படுது. ஸோ அதனால் இது வந்து ஒரு முக்கிய ஹார்மோனாக வந்து கருதப்படுது. ஏன்னா முக்கியமாக இது என்னது, வயதானவர்களுக்கு வந்து மூட்டு வலி தான் மிகப்பெரிய பிரச்சனை, அதை சரி செய்யுது. அதோடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பு தேய்மானம், எலும்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடர்த்தி குறைதல், இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கு பிரண்டை வந்து ஒரு முக்கிய அருமருந்தாக இருக்குது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா காது, அதாவது இந்த பிரண்டை சாறு எடுத்து காதுக்கு விட்டு அந்த காது வலி இது மாதிரி பிரச்சனைகளாக கூட சரி செய்யும். ஸோ அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் டிஸார்டர்ஸ், ஸோ வந்து என்னென்னா இதய சம்மந்தமான பிரச்சனைகள் சரி செய்யுது. அதுவும் இல்லாமல் இது இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் ரெஸ்பிரேட்டரி டிசீஸ், அதாவது வந்து இந்த மூச்சு கோளாறுகள், ஆஸ்துமா இது மாதிரி பிரச்சனைகள்லாம் சரி செய்யறதுல இது முக்கிய பங்காற்றுது. அதேமாதிரி வந்து கொலஸ்ட்ரால் லெவலை வந்து சரியான விகிதத்தில் வந்து வச்சுக்குது. அந்த ஹை கொலஸ்ட்ரால் என்ற பிரச்சனையை வந்து சரி செய்யணும்னா கண்டிப்பாக பிரண்டை வந்து சாப்பிட்ணும். ஸோ அதேமாதிரி வந்து டைஜஷனை அதிகப்படுத்துது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு இதனோட ப்ராப்பர்ட்டி, அதாவது அந்த செரிமான சக்தி, ஜீரண சக்தி வந்து இது அதிகமாகுது. ஸோ பொங்கல் டைமில் இந்த நிறைய வேலைகள் செய்வாங்கன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். ஸோ வந்து அதாவது என்னென்னா அந்த வீடு சரி பண்ணுறதுலேருந்து காளைகள் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணுவாங்க. ஸோ அதே வீட்டை சுற்றி இருக்கிற செடிகள்லாம் சரி பண்ணுவாங்க. அதாவது புதர்கள்லாம் எதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் சரி பண்ணி ஒரு பெரிய ஒரு விழாவாக வந்து கொண்டாடக்கூடிய இந்த பொங்கலில் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு வலி, பேக் பெயின் இதெல்லாம் வந்து இருக்கும். அது எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கு வந்து இந்த பிரண்டை வந்து ஒரு அருமருந்தாக வந்து செயல்படும். ஸோ அடுத்ததாக நம்ம வந்து ஆவாரம் பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆவாரம் பூ பொங்கல் ஃபெஸ்டிவலில் ஒரு முக்கிய ஒரு அங்கமாக வந்து வகிக்குது. காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவாரம் பூவை ஒரு கஷாயம் மாதிரி செஞ்சு குடிக்கும்பொழுது அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஃபீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜுரத்தை வந்து பார்த்தோன்னா வந்து இது கட்டுப்படுத்துது. அதுவும் இல்லாமல் வந்து கெமிக்கல் வந்து டாக்ஸின்ஸ் இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சைடு எஃபெக்ட்லாம் இருக்கக்கூடிய வந்து வேதிப்பொருள்லாம் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த வந்து நச்சுத்தன்மையற்ற இந்த ஆவாரம்பூ கஷாயம் குடிக்கிறது மூலமாக வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படக்கூடிய ஜுரத்தை வந்து சரி செய்யும். ஏன்னா வந்து பொங்கல் ஃபெஸ்டிவல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா கூட்டு குடும்பமாக இருக்கும்போது நிறைய குழந்தைங்கள்லாம் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியாமல் போயிடுச்சுன்னா அந்த டைமில் நம்ம வைத்தியத்தை வந்து தேட முடியாது. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக இந்த பூவை வந்து பயன்படுத்தி வந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ஆவாரம் பூனாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது வந்து சுகரை வந்து குறைக்கக்கூடியது அப்படின்றது தான். சுகரை குறைக்கிறதுக்காக மட்டும்தான் இது பயன்படுது அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஃபெமிலியராக ரொம்ப ஃபேமஸானது இது ஆவாரம் பூ. ஸோ இது வந்து பெரும்பாலும் வந்து இந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற காட்டுப்பகுதிகள், இது மாதிரி மலைப்பகுதிகள் எல்லா இடத்துலையும் வந்து இந்த ஆவாரம் பூ வந்து ரொம்ப இயற்கையாகவே வந்து விளையும். ஸோ வந்து நீங்கள் பாருங்கள், இந்த ஆவாரம் பூ உங்களால் பார்க்க முடியுது. ஸோ அது மட்டும் கிடையாது, இது வந்து லிவரோட ஃபங்க்ஷன்ஸ், அதாவது வந்து அந்த கல்லீரல் அதுதான் வந்து முக்கியமானது. நம்ம உடம்புலேயே முக்கியமான ஒரு பகுதியில் அதுவும் ஒன்று. ஸோ அதனோட செயல்பாடுகளை வந்து இது மேம்படுத்துது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா அந்த மலச்சிக்கல் என்ற பிரச்சனையை வந்து சரி செய்யுது. ஸோ இப்போ இது மாதிரி பண்டிகை காலங்களில் இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து பொதுவானது. இதை மாதிரி பொதுவான பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்யுது. அதுவும் இல்லாமல் இந்த பொங்கல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்றது மூலமாக வந்து இந்த சுகர், ஏதாவது சுகர் பேஷண்ட் ஏதாவது இருந்தால் கூட அவங்கெல்லாம் இந்த மாதிரி வந்து பாதிப்புலேருந்து உடனடியாக வந்து சரி செய்கிறதுக்கு வந்து இந்த ஆவாரம் பூ எப்போவுமே பொங்கல் ஃபெஸ்டிவலை கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து இப்போ இந்த காலத்தில் நம்ம வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தெரியாமல் அதை ஜஸ்ட் வந்து ஒரு அலங்கார பொருளாக மட்டும் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிறந்த மருத்துவ குணமுள்ள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தாவரம்னு சொல்லிடலாம். அதோட இந்த ஆவாரம் பூவை காய வச்சு அதை அரைச்சி பவுட்ரு பண்ணி அதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் வந்து இந்தியாவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஃபேஸ் வாஷுக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த பவுட்ரை போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறது மூலமாக வந்து ஸ்கின் வந்து க்ளோ ஆகும், பிளாக் ஸ்பாட் அப்படிலாம் அதெல்லாம் வந்து மறைஞ்சிரும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷன் சொல்லக்கூடிய அந்த நம்ம அதாவது வந்து ஃபேஸோட காம்ப்ளெக்ஷன், அதாவது முகப்பொலிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவப்பு நிறமாக வந்து மாறும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு மகத்துவமான ஒரு தாவரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆவாரம் பூ தாவரம். அது மட்டும் கிடையாது, இது வந்து நம்ம பவுடராக இந்த பாடியில் அப்ளை பண்ணும்போது இந்த பாடி ஓடர், அதாவது துர்நாற்றம் அடிக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாடி, அதாவது உடம்புலேருந்து துர்நாற்றம் வரும், அது எல்லாத்தையும் சரி செய்யுது. அதோட இது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இது இந்த ஏஜிங் ஆகிறத வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைன்ஸ், அதாவது நல்லா தோல் சுருக்கம், இதை மாதிரி வந்து பல பிரச்சனைகள், உடல் உள்ளுறுப்பெல்லாம் வந்து ஸ்லோவாகிறது, இதை மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் இளமையோடு வச்சுருக்கிறதுல ஆவாரம் பூ தாவரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா வந்து இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு தாவரம் நம்ம பொங்கலில் பயன்படுத்துகிறத பற்றி கண்டிப்பாக வந்து உங்களோட கமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ அடுத்து நம்ம மஞ்சளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மஞ்சள் தாவரம் பொங்கல் பண்டிகை டைமில் நல்லாவே விளைச்சல் இருக்கும். ஸோ அதனாலேயே வந்து நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மஞ்சள் வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ வந்து இந்த மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வாசலில் வைக்கிறது மட்டும் கிடையாது. ஸோ வந்து தோரணம் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மஞ்சள் வந்து ஒரு மிகப்பெரிய அங்கம் இருக்கும். அதுலேயும் முக்கியமாக மஞ்சளை எங்கே பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் பானையோட அந்த விளிம்பு பகுதியில் இதை வந்து இந்த கழுத்து பகுதியில் வந்து மஞ்சளை வந்து கட்டிடுவாங்க. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். அதை இந்த மஞ்சள் செடியோடையும் கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மஞ்சளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து அதை பானையில் வந்து கயிறுல கோர்த்து கட்டுவாங்க. ஸோ அது இப்போதைக்கு வந்து நம்ம பயன்படுத்திட்டு வருது. ஆனால் உண்மையிலேயே இந்த மஞ்சளை எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் இந்த பொங்கல் வைக்கும் போதே இந்த மஞ்சளும் வெந்துடும். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சளை நல்லாவே வந்து கல்லில் இழைச்சி அந்த பானை ஃபுல்லாக வந்து தடவிடுவாங்க. ஏன்னா புது பானை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய நுண்துளைகள் இருக்கும். அது வழியாக நுண்கிருமிகள் எதுவும் போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் தடவுறது மூலமாக தடுக்கப்படும். அதோட மஞ்சளோட மருத்துவ குணங்கள் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருமருந்தாக வந்து மஞ்சள் வந்து செயல்படுது. நிறைய நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது தீர்வாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் அதாவது வீக்கம், அதாவது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், அதாவது கேன்சர் உருவாகிறதுல அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனி உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தடுக்குது இது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக்குது. அதேமாதிரி மூட்டு வலி இது மாதிரி வந்து பிரச்சனைகள்லாம் இந்த மஞ்சள் சாப்பிட்றது மூலமாக குறைக்க முடியும். அதோட இந்த அதாவது கேன்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து மஞ்சள் வந்து மிகப்பெரிய அருமருந்து அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை ஏன்னா மஞ்சளில் ஆன்டி ஆக்சிடென்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன செய்யுன்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் செல்ஸை வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதோட இது வந்து இதய சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சரி செய்யுது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லோ டென்சிட்டி கொலஸ்ட்ரால்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கொலஸ்ட்ராலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது பேலன்ஸ் பண்ணுது, குறைக்குது. ஸோ அப்போ அதன் மூலமாக வந்து இந்த ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து வராமல் தடுக்கும். அதே மாதிரி வந்து நம்ம கட்டோட ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்ப்ரூவ் பண்ணுது. கட்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடல் பகுதி, அந்த குடல் பகுதியோட அதனோட செயல்திறன் வந்து மேம்படுத்துறது மூலமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து செரித்து வந்து அதை கிரகிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்சார்ப்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்தையும் அப்சர்வ் ஆகி லிவருக்கு போய் தான் வந்து எல்லாம் நம்ம பாடிக்கே வந்து போகும். ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த குடலோட செயல்திறனையும் வந்து குடலோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் இருக்கிற பாக்டீரியா இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம நல்ல மனநிலையில் இருக்கிறதுக்கு வந்து இந்த மஞ்சள் சாப்பிட்றது மூலமாக நம்ம நல்ல மனநிலையை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பொறுத்து தான் நம்மளோட மனநிலைகள் அமையும் அப்படின்றது வந்து நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ வந்து ஏன்னா வந்து உணவில் வந்து அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாத்வீக குணம், ராட்சச குணம், அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாமச குணம், இதெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த குணங்கள்லாம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவின் அடிப்படையால் தான் வந்து உருவாகும். ஸோ அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மஞ்சள் சாப்பிட்றது மூலமாக நம்ம நல்ல மனநிலையில் வந்து இருக்கிறதுக்கு வந்து உதவி பண்ணுது. அதோட நம்ம நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையும் வந்து சரி செய்யுது.
அதுவும் இல்லாமல் மஞ்சளை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஸோ என்னென்னா இந்த நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்கலாம் வந்து கை கால்லாம் வந்து ஒழுங்காக அப்படியே உதறும், வந்து ஒரே மாதிரியே ஸ்டிப்பாக வந்து நிற்காது. ஸோ வந்து இந்த மஞ்சள், அதாவது இந்த புகைப்பழக்கம், புகையிலை போடுதல், மதுபானம் அருந்துதல், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து அதிகமாக வந்து அதிகமான பழக்கங்கள், இது கெட்ட பழக்கங்கள் இருந்ததுன்னா அது திடீர்னு வந்து நம்ம கைவிட விட்டுட்டாலும் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் எல்லாத்தையும் சரி செய்யும் மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லியும் அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும். இந்த மாதிரி வந்து இந்த புகையிலை விடுறது, புகைப்பிடித்தல் பழக்கத்தை வந்து விடுறது, மதுபானம் குடிக்கிற பழக்கத்துலேருந்து விடுறது, இதெல்லாம் வந்து விட்டதுக்கப்புறம் வர பிரச்சனைகளை இது படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லிவரோட ஹெல்த்து எல்லா பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி செஞ்சுனே வந்துடும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சள் வந்து மிகப்பெரிய மகத்துவம் குணம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ந்த ஒரு பொருளாக தான் பார்க்கப்படுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மூட்டுகளோட அந்த நகர்வு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகப்படுத்துது. ஸோ அப்போ அதன் மூலமாக வந்து இந்த ஜாயிண்ட் பெயின் பிரச்சனை, மூட்டு வலி பிரச்சனை, இது எல்லாத்தையும் சரி செய்யுது. அதே போல் பிளட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளட் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இது கண்ட்ரோல் பண்ணுது. வந்து பிரெயின் ஏஜிங் ஆகிறத வந்து தடுக்குது. ஸோ வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம், ஒரு 30-35 வயசுக்கு அப்புறம் மூளையோட செல்கள் வந்து படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறக்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வயசு ஆக ஆக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியவர்கள் வந்து குழந்தை போல் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துக்குவாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூளையோட செல்கள்லாம் படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்துட்டு வர்றது தான். வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு 30 வயசு வரைக்கும் வளரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இறந்துகிட்டே போகும். ஸோ அதை மாதிரி வந்து பிரெயினோட செல்ஸ்லாம் வந்து ஏஜிங் ஆகாமல் தடுக்குது. இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்ல சிந்தனைகள் எல்லாம் வந்து எவ்வளோ வயதானாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து லிவர் தான் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் நம்ம உடம்புல. ஏன்னா முக்கியமான பொருள் அதுவும் ஒன்று. ஸோ அப்போ அந்த லிவரோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து அதாவது செயல்பாடுகள் வந்து மேம்படுத்துறது மூலமாக டீடாக்சிஃபிகேஷன். லிவர் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற, நம்ம உணவில் இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாத்தையும் வந்து வெளியேற்றும். அந்த லிவரோட செயல்திறன் அதிகப்படுத்துறது மூலமாக நம்ம உடம்புல நச்சுத்தன்மையை வந்து கலக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மஞ்சள் நம்ம வந்து ஸ்லீப் பேட்டர்ன்னு சொல்லுவாங்க. நம்ம தூங்குற அந்த பேட்டர்னை வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். ஸோ இதன் மூலமாக பல பிரச்சனைகள் வந்து நம்ம தவிர்க்க முடியும். ஸோ இந்த அளவுக்கு வந்து மகத்துவம் குணம் வாய்ந்த நம்ம மஞ்சளை நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்திட்டு வந்துருக்குறாங்க. அந்த பொங்கல் என்ற ஒரு நம்ம தமிழர் திருநாள் அன்னைக்கு மஞ்சள் வந்து ஒரு முக்கிய அங்கமாக இருக்குது. ஸோ வந்து இதை பற்றி கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து நம்ம முன்னோர்கள் இந்த மஞ்சள் வந்து சிறுபிள்ளைன்னு சொல்லக்கூடிய பூலாப்பூ, ஆவாரம்பூ, கரும்பு, இது பிரண்டை, இதெல்லாம் வந்து நம்ம ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா அது உண்மையிலே வருங்கால சந்ததிக்கு இதை ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தெரியாமலே இருந்துடக்கூடாது. அதனால் நிச்சயமாக வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் உங்கள் அதாவது தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ மூலமாக வந்து என்னோடய இது சிறு முயற்சி தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இது முன்னாடியே செய்யணும்னு நினச்சேன், ஆனால் முடியல. ஸோ இருந்தாலும் வந்து இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம பாரம்பரிய இந்த தமிழர் திருநாள் அன்னைக்கு நம்ம ஏன் இதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறதால தான் நம்ம தமிழர் திருநாள் பண்டிகையே வந்து பார்த்தீங்கன்னா பெயர் மாற்றம் செய்கிறாங்க. இப்போ அந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில வருடங்களாக நடந்துகிட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ பக்கத்து ஸ்டேட்டில் நடக்கிறாங்க, ஓணம் பண்டிகை வந்து நடக்குது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கராந்தி ஆந்திரா தெலுங்கானா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சங்கராந்தின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து அசாம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த அறுவடை திருநாள் இந்த மாதிரி சில திருநாள்லாம் இருக்குது, முக்கியமான ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இருக்குது. அதாவது அந்த ஸ்டேட்டோட ஃபெஸ்டிவல் அதெல்லாம் வந்து. அப்படி இருக்கும்போது அதுக்கு யாரும் வந்து சமத்துவ ஓணம், சமத்துவ சங்கராந்தி இது மாதிரிலாம் வந்து பேர் வைக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம தமிழர் திருநாளுக்கு மட்டும் சமத்துவ பொங்கல் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பெயர் மாற்றம் வந்து வச்சு ஏதோ ஒரு மடை மாற்றம் செய்யறதுக்கு வந்து முயற்சி நடந்துகிட்டே இருக்குது. ஏன் சமத்துவ பொங்கல் சொல்லணும்? தமிழர் திருநாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொங்கல், இதை தமிழ்நாட்டில் கொண்டாடுறதுக்கு எதுக்கு சமத்துவ பொங்கல்? இது வந்து நிச்சயமாக வந்து நம்ம மனசுக்குள்ளார ஒரு கேள்வி எழுப்பணும். இதை பற்றியும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.